வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இனிமையான நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அப்படியே சும்மா மணமகள் கோலத்தில் வேறு லெவலில் இருக்காங்க. ஆனால் இந்த நடத்தல் தாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு நடந்திருக்கு. அப்படி என்ன ட்விஸ்ட்டு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி சிவனேன்னு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துன்னு இருக்கு. ஆனால் தான் பொழப்பை பார்க்க விடாமல் ஒரு பக்கம் அவங்க பொழப்பில் மண்ணள்ளி போடுறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சுட்டு இருக்காங்க. வேற யாரு, அவங்க அண்ணியும் மறுபக்கம் அவங்க அண்ணனும் தாங்க. அவங்க அண்ணி கூட இப்போ இவங்க அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அண்ணன் இருந்தாலும் எதுக்குமே ஒத்துக்க மாட்டேன்னாரு. நான் பல டைம் சொன்னேன், நீங்கள் தான் கேட்கவே இல்லை. உங்களுக்கு நான் அடிச்சு அடிச்சு சொன்னேன், ஆனால் நீங்கள் என் பேச்சை கேட்காம தேவையில்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிருந்தீங்களே. இப்போ பாருங்கள், உங்கள் தங்கச்சியோட வாழ்க்கை கேள்விக்குறியாக நின்று இருக்கு. ஒரு டைம் சொன்னாவது புரிஞ்சுக்கிட்டா தானே, ஏங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க, அவங்க எந்த அளவுக்கு உங்கள் மேலே உயிரை வச்சுன்னு இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இதில் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் இருந்துன்னு ஒரு பக்கம் மணமகள் கோலத்துக்கோசம் எல்லாமே மாப்பிள்ளையெல்லாம் ரெடி பண்ணாங்க. அந்த சமயத்தில் திடீர்னு நம்ம வெண்பாவும் மறுபக்கம் தலைவன் விஜயும் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்து தான் அதிர்ச்சி ஆயிடுறாங்க ஒரு பக்கம், ஐயோயோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அவங்களால அவங்க ரெண்டு பேரையும் விறக்கவும் முடியாது, அதிர்ச்சியில் உறைஞ்சு பார்க்குறாங்க. நம்ம வெண்பா கையில் வந்து பாய்சன் இருக்குங்க. அம்மா ஒன்று நீங்கள் என் கூட வரீங்களா, இல்லைனா என் உயிரை விட்டுட்டா நீங்கள் தான் என் உலகம், நீங்களே இல்லை, அப்போ எதுக்கு நான் உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கேட்க ஆரம்பிச்சிடா. அடி பாவி, என்ன இந்த அளவுக்கு பாசக்காரியாக இருக்கா, ஒரு பக்கம் உயிரே விட்டுருவா போல இருக்கு, இந்த அளவுக்கு உயிரை வச்சுன்னு இருக்கா, இவளை எப்படி நாம விட்டுட்டு போகிறது, எப்படி விடவும் முடியல, ஒரு பக்கம் துரத்தவும் முடியல. ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் அந்த குழப்பம், இப்படி போனால் என் அண்ணன் செத்துருவாரு, இந்த பக்கம் வரேன்னா வெண்பா குட்டி செத்துருவாங்க, ஒரு பக்கம் விஜய் திருத்தன்னு முழிக்கிறாரு, வா வெண்பா நான் உனக்கு வேணாவான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அவங்க அண்ணன் தானே இவங்க காதல் இவங்க அன்பு எல்லாத்தையுமே புரிஞ்சுன்னு, சரி நான் இந்த உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஒத்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா எதிரான அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு என்ன வேணாலும் நான் பண்ணுறேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, உங்கள் தங்கச்சி நானே எல்லாரும் ஊர் அறிய எல்லாம் முன்னாடி கல்யாணம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி ஓகேன்னு சம்மதம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா குட்டி ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியோ டப்பா நம்ம நினச்சது நடந்துருச்சு, நம்ம அம்மா நம்ம கூடயே இருப்பாங்க, இனிமேல் நம்ம அம்மா நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷ கோடாகடத்தில் இருக்காங்க. இதெல்லாம் நிலைக்குமா நிலைக்காதா, நிரந்தரமா நிரந்தரம் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரியும் போது வாழ்க்கையில் இப்போ எதுதான் நிரந்தரம் இருக்குங்க. இப்போ இருக்கிறது நாளைக்கு இருக்கிறதுல, இப்போ நடந்து போயிருந்ததுல திடீர்னு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அது போல தாங்க இப்போ உலகம் போயின்னு இருக்கு. இந்த உலகத்துக்கு மத்தியில் என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு நாம பொறுத்து வந்து வெயிட் பண்ணி பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா சொல்ல போகிறேன், ஏதுடா சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க.
நம்ம பாபு இருக்கார்ல, அவர் இருந்துன்னு அவரோட தப்பு எல்லாமே உணர்ந்துட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் தப்பே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்குறாரு. அந்த மாப்பிள்ளையும் ஒரு கிட்டையும் ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்டு மன்னிச்சிருப்பா, உன்னை அங்கே வர வச்சது தப்பு தான், இனிமேல் நீங்கள் வராத அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லி கிளிப்புள்ளி சொல்லி அனுப்புகிற மாதிரி அனுப்பி விட்டுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.